எண்ணூத்தம்பது மீன் அவனை சுட்டே கொண்டிருக்கான் இதுவரை எத்தனை பேர் உள்ள சிறைக்கு இருக்கான் தினம் கைது பண்றான் ஒருத்தனையாவது நீ தடுத்து பிடிச்ச உன் கடற்படை நாடு கைது மீட்டிட்டு வந்திருந்தா என் நாடா ஒரு நீர் மேலாண்மைங்கிறது நீ புதுசாக கண்டுபிடிக்க வேண்டியதில்லை பரம்பரை பரம்பரையா பல்லாயிரம் ஆண்டுகளா என் முன்னோர்கள் செஞ்சு வச்சது நீங்க கடப்படி சென்னை ஒரு நீர் தேக்கம் சென்னையே ஒரு ஏரி நகர் வேளச்சேரி செம்மஞ்சேரி கண்ணகி நகர் கல்லுக்குட்டை பழவந்தாங்கல் பீக்கங்கரணை பள்ளிக்கரணை கரணை என்றாலும் ஏந்தல் என்றாலும் தாங்கல் என்றாலும் சேரி என்றாலும் அது தான் சேரிங்கிற நீ வெள்ளச்சேரிய வெள்ளத்து ஏரிய வெள்ளச்சேரின்ற நீ இதெல்லாம் நீர் தேக்கம் இந்த மாதிரி ஆட்சி எங்கே பார்த்துருக்கீங்களா தங்கச்சி மக்கள் குடியிருக்கிறதுக்கு ஏதாவது ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சா ஆக்கிரமி இடிக்கிற நீ பள்ளிக்கரணை ஏரிய குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சிருக்கீங்க புல்டோசில் வச்சு இடிக்கலாமா தமிழ்நாட்டில் முப்பத்தொம்பது புதுச்சேரியில் ஒரு நாற்பது தொகுதி உள்ளிட்ட ஒரே கட்டத்துல தேர்தலை நடத்தின பெருமக்கள் நீங்க வட மாநிலங்களில் முழுக்க இப்ப யாராவது உங்க மனசார்ந்து சொல்லி சொல்லுங்கள் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்களா ஏன் மார்க்கெட் இல்ல மார்க்கெட்டில் அதை ஹீரோ வச்சு யார் நம்பி பட அடுப்பா இப்போ இல்லை அவருக்கு இல்லை கடவுளை உங்களுக்கு நீங்கள் கட்சி தலைவராகி பிள்ளையார பொதுச்செயலாத ஆக்கி வச்சிருந்தீங்க நீங்கள் உங்கள் கட்சி ப்ராப்பர்ட்டி ஆக்கி வச்சிருந்தீங்க இது மாதிரி கொடுமை உலகத்துலக்கா தம்பி பிஜேபிக்கு மட்டும் ராமரா ராமரை இப்போ ராமரை சொல்லி அந்த இடத்துலையே ஓட்டு வாங்க முடியல அவர் கோயில் கட்டண இடத்துல எவ்வளவு வழி இருந்தா ராமர் அந்த இடத்துல தோக்கடிப்பாரு என்னை வச்சு என்ன வெறுத்து வெறுத்து இதே வேலையா திரியலான்னு உனக்கு இப்போ ஜெய் ஸ்ரீராம் கிடையாது இப்ப ஜெய் பூரி ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் தமிழீழ தாய் நிலத்தில் சிங்கள இராணுவம் நூற்று கணக்கான மக்களை கொன்று குவித்து கொண்டிருந்த இந்த கொடிய வேலையில் இலங்கை கிரிக்கெட் அணி தமிழ்நாட்டிற்கு விளையாட வருகிறது என்கிற செய்தி அறிந்து என் இன மக்களை கொன்று குவித்த சிங்களர்களுக்கு என் தாய் நிலத்தில் கொண்டாட்டமா என்கிற கோபத்தில் இருபத்தி ரெண்டு வயது இளைய மகன் தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டி, எப்படியாவது அந்த கொடுஞ்செயலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற அந்த வெறியில் தன் உடம்பிலே தீமூட்டிக் கொண்டவன் தம்பி அப்துல் ரவுப் அவர்கள் ஒரு துண்டறிக்கையை அவனை எழுதி அச்சிட்டு உடலிலே எண்ணெயை கொட்டுகிற போது துண்டறிக்கு ஏந்தி நிற்கிற கையை விடக்கூடாது என்பதற்காக கையை தவிர மற்ற பகுதிகளில் எண்ணெயை கொட்டி எரிய வெட்டவன் அந்த உணர்வு அவனுக்கு எப்படி வந்ததென்றால் இளம் வயதிலே சிறு பிள்ளையாக இருக்கும்போது தன் தாய் அங்கே இருக்கிற ஈழ உறவுகள் தண்ணீர் இருந்த தங்க வைக்கப்பட்டிருந்த அகதிகள் முகாமிற்கு அடிக்கடி சென்று உணவுப் பொருள்கள் உடைகள் கொடுத்து உதவும் போது கூட சென்றவன் அந்த உணர்வை தனக்குள் உள்வாங்கிக் கொண்டு தன் இன மக்கள் கொன்று வைக்கப்படுவதை சகிக்க முடியாத கோப உணர்ச்சியில் தன்னுடைய இன்னுயிரை ஈகம் செய்தான் அவன் முத்துக்குமாருக்கு தங்கை செங்கொடிக்கு தம்பி விக்னேஷுக்கு மூத்த நெருப்பு அவனுடைய ஈகத்தை மறந்து கடந்து இந்த மண்ணின் மக்கள் போய்கொண்டிருந்தாலும் தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் அந்த மகத்தான வீரனினுடைய ஈகத்தை மறக்காமல் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தன்னுடைய மாணவர் பாசறையிலே அவனை ஒரு குறியீடாக ஏந்தி இன்னைக்கு களத்திலே நிற்கிறார்கள் அந்த ஈடு இணையற்ற ஈகை தமிழனுக்கு நாம் தமிழர் கட்சி தன்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறது

ஆளாகுகிற மக்களின் அருகில நின்று உதவுவதுங்கிறது ஆட்சியாளர்களுடைய அரிய கடமை அதை அப்படி இவங்க செய்ய தவறாங்க இதே தேர்தல் ரொம்ப நெருங்கி இருந்ததுன்னா அதுக்கான வேகத்தை அதிகமாக காட்டுவாங்க திரும்ப திரும்ப நான் சொல்கிறது இங்கே கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் இருக்குது ஒழிய மக்கள் அரசியல் இல்லை அதான் இந்த சிக்கலுக்கு காரணம் ரெண்டாவது ஆண்டுதோறும் வந்து நம்ம இந்த மாதிரி பேரிடரை அடிக்கடி இப்படி எதிர்கொண்டுக்கிட்டே இருக்கோம் அதுக்கு காரணம் ஒன்று புரிஞ்சுக்கணும் நாம் வந்து பருவநிலை மாறி போய்விட்டது புவி வெப்பமாகிவிட்டது என்று நாம் சொல்லிகிட்டு இருக்கோம் அது பருவநிலை மாறியது நம்ம மாற்றிட்டோம் புவி வெப்பமாகிறது காரணம் ஆண்டுகள் இல்லாத இப்போ திடீர்னு புவி வெப்பமாகுதுன்னா காரணம் என்னன்னு யோசிக்கணும் புவி வெப்பமாகற தடுக்க இருக்க வழி என்ன அது ஒரு பெரிய வரலாறு அது ஏன் வெப்பமாகுதுங்கிறத பேசுறது இது இது இடம் இல்லை உங்களுக்கு வெயில் அடித்தா நீங்கள் ஒரு கொடை பிடிக்கிறீங்க பூமி தாய்க்கு வெயில் அடித்தா ஒரு கொடை குடிக்கணும் அவளுக்கு ஒரு பச்சை கொடை குடிக்கணும் அந்த கொடை மரம் மரங்கள் வளர்ப்பதை தவிர புவி வெப்பமாவதை பருவநிலை மாறுவதை தடுக்க முடியாது புவி வெப்பம் ஆகுதுனால் கடலின் நீர்மட்டம் உயருது இப்போ அடுப்பில் உலையை வச்ச தண்ணியை வச்சு நீரை கொதிக்க வச்சிங்கன்னா கொதிச்சு வர மாதிரி வெப்பம் அதிகமாகும்போது கடல் கொதிச்சு என்ன ஆயிடுது ஆழி பேரலை பெரும் புயல் காற்றழுத்தம் இதெல்லாம் வருது அவன் என்ன சொல்கிறான் நீ வெப்பமாக அது ஒன்று கவலைப்படாமல் இருந்தால் கடற்கரையை ஒட்டியிருக்க ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு எந்த நகரம் இருக்காது சாப்பிடும் விழுங்கிரும் இப்போ பருவமழைன்னு ஒன்றும் இருக்காது இதை சொல்கிறதுக்கு ஒரு அறிவியல் அறிஞர் வர்றதில்லை அனுபவத்திலே எங்கள் அப்பாவே சொல்கிறாங்க நம்மால் வரப்பா நீ பருவமழைன்னு ஒன்றும் நீ கிடையாது பெருமலை புயல் மலை அடமலை தொடர்ச்சி பெய்யும் இப்போ இந்த காலத்தில் மழை பெய்யும்னு நீங்கள் கணிச்சுட்டு இருந்தீங்க இப்ப இல்லை இப்போ திடீர்னு பெய்யுது திடீர் திடீர்னு வருது புயல் வருங்கிறீங்க வர மாட்டேங்குது பள்ளிக்கூட விடுமுறை விட்டிங்கன்னா அப்போ பெய்ய மாட்டேங்குது பள்ளிக்கூட வச்சிங்கன்னா பெஞ்சு விட்டுருக்கு நீ என்னடா என்னையை கணிக்கிறது இல்லைங்க இயற்கைக்கு ஒரு கோவம் தங்கச்சி தானே மது அருந்திட்டவன் நீ வந்து கட்டுப்பாட்டுக்களை இருக்க மாட்டான் மதம் பிடிச்ச யானை கொண்ட மிருகங்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியுதா அப்படி இயற்கை தாய்க்கு ஒரு கோபத்தை நீ உண்டு பண்ணிட்டீங்கன்னா வெறிகொன்றுருவா

சென்னையவே பாக்குறது இல்ல அப்புறம் மற்ற மாவட்டத்தை மற்ற மாவட்டத்தை என்ன பார்த்துருங்க புறநகர் பிறநகர்ல பேச்சே கிடையாது நீங்க வாரீங்களா மதுரைக்கு மதுரையில இருந்து நேர்த்தா வந்திருக்கேன் வாரியெல்லாம் சாலையில போய் பாக்குறீங்களா சாலை கிடையாது சவக்குழிகள் குழிகள் ஒரு கேள்வி தங்கச்சி அறுபது ஆண்டுகளாக இந்த நிலத்தை மாறி மாறி ஆண்ட பெருமக்கள் யாரு ஒண்ணு திமுக இன்னொன்னு அதிமுக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிதான் தேவைங்கிறாங்க மழை நீர் வழிந்து வெளியேற காவாய் பெற்றுவதற்கு எத்தனை ஆயிரம் கோடிகள் இவங்க ஒதுக்கியிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இவங்க வந்தே நாலாயிரம் கோடி ஒதுக்கினாங்க ஒரு ரெண்டாயிரம் கோடியில் ஒரு தலைநகர்லயே ஒரு மழை நீர் அழகாக வெளியேறி நீங்கள் எத்தனை நாடுகளுக்கு நீங்கள் அந்நிய முதலீடு கொண்டு வர பயணிக்கிறீங்க சிங்கப்பூர் அமெரிக்கா ஆஸ்திரேலியா அரபு நாடுகள் அங்கெல்லாம் இந்த மழை நீரை அங்கெல்லாம் மழை பெய்யிருந்தே பொழியிருந்தில்லையா பெய்யுது அந்த நீரை சாலையில் தேங்க விடாமல் மக்கள் வாழ்விடங்களை தேங்க விடாமல் எப்படி கொண்டு போகிறாங்கங்கிறத நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா அதில் தானே பயணிக்கிறீங்க அப்ப ஏன் அதெல்லாம் கவனிச்சா அதை ஆண்டுகளுக்கு இந்த கொடுமை வெள்ளத்துல வீடு இடிஞ்சிருச்சா ஒரு ஐயாயிரம் கொடுத்து விடு ஒரு ஆறாயிரம் கொடுத்து விடு ஒரு ரெண்டாயிரம் ஒரு தீர்வு முறையா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு செஞ்சிடலான்ற அதிகாரிகளே சொல்றாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுங்க மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கணும் இதெல்லாம் ஒரு சாதாரண அடிப்படை கட்டமைப்பு இது ஒரு அடிப்படை இதை விட்டுட்டு நான் வந்து கழிவு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓட காவாவட்ட வட்ட நீ எதுக்கு மெட்ரோ போடுற நான் கேட்டேன் நான் உன்ட்ட மெட்ரோ யோ கீழே தண்ணி ஓட போடுறானா நீர் ஓட காவா வட்டியானா கார் ஓட ட்ரெயின் ஓட போட்டுக்கிட்டு இருக்கா என்னது இது என்னது சொல்லுங்க மெட்ரோல பயணம் செய்யற மக்களின் விழுக்காடு எவ்வளவு இருக்கு எல்லார் வீட்லயும் அது போக அரசு போக்குவரத்தில் அது போக தொடர் வேண்டிய ஏற்கனவே ட்ரெயின் இருக்கு அது போக தானி இருக்கு இப்போ அதுவும் இல்லாம மோட்டர் பைக்கிலேயே ஆட்டோ மாதிரி போய் இறக்கி விடுறது எல்லாம் வந்துட்டு இப்போ இந்த மெட்ரோல எதுக்கு எத்தனை பேர் பார்ப்பேன் இதுவரை அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கிருக்கேங்கிறது ரெண்டாயிரத்தி கோடிக்கு இந்த தண்ணி விடுப்பா அப்படின்னா இந்த மாதிரி ஆட்சியை எங்கே பார்த்துருக்கீங்களா தங்கச்சி மக்கள் குடியிருக்கிறதுக்கு ஏதாவது ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சா ஆக்கிரமிப்பு இடிக்கிற நீ பள்ளிக்கரணி ஏறிய குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சிருக்கீங்க ஒன்னைய என்ன வச்சு புல்டோசர் புல்டோஸ் வச்சு இடிக்கலாமா எந்த ஆரிங்கன்னு செய்வான் எந்த அறிவாளி செய்வான் மூளைங்கிற உறுப்பு இருக்கிறவனா செய்வானா பள்ளிக்கரண ஏரிய குப்பை குட்டி போடுவானா யார் யாருமே கேள்வி கூடாதா உங்களை மக்கள் ஆக்கிரமிப்பு நீ இடிக்கிற நீ ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்த கோமாலப்படுத்த இருந்தியா கோமாலப்படுத்த என்ன பண்ண அவனுக்கு பிளாட் போட்டு வித்தது யாரு அவனுக்கு வீடு கட்ட அனுமதி யாரு குடி குடும்ப குடும்ப அட்டை கொடுத்தது யாரு ஓட்டு உரிமை கொடுத்தது யாரு இணைப்பு கொடுத்தது யாரு எரிவாயு உண்மை கொடுத்தது யாரு இந்த இந்த ஒரு சாலை போட்டு கொடுத்தது யாரு இதெல்லாம் கொடுத்தது அரசு தானே அப்போ திடீர்னு ஆண்டு கழிச்சு ஆக்கிரமிப்புன்னு உனக்கு தெரியுதா மழை இங்கே இருந்து ஓடி போய் ஒரு இடத்துல தேங்குறதுக்கு பத்து ஏக்கர் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர்ல நீர் தேக்கங்களை குட்டை குட்டையாக வெட்டி நீரை கொண்டு சேமிக்க முடியாதா இதை செஞ்சிருக்க முடியாதா நீங்கள் என்னோட வாங்க இருந்த கோயில் குளங்களை இவங்க மீன் குட்டை மாதிரி மீன் வளர்க்குற தொட்டி மாதிரி கட்டி வச்சிருக்காங்களா இல்லையா இப்படி போங்க அந்த பக்கத்துல இருந்து அந்த கோயில் குளம் எப்படி இருந்தது நீ என்ன பண்ணி வச்சிருக்க நீ என்ன பண்ணி வச்சிருக்க சுத்தி சிமெண்டை போட்டு தொட்டி வச்சிருக்கேன் நீச்சல் மாதிரி ஒரு நீர் மேலாண்மைங்கிறது நீ புதுசா கண்டுபிடிக்க பிடிக்க வேண்டியதில்லை பரம்பரை பரம்பரையா பல்லாயிரம் ஆண்டுகளா என் முன்னோர்கள் செஞ்சு வச்சது நீங்க கடைப்பிடி சென்னை ஒரு நீர் தேக்கம் சென்னையே ஒரு ஏரி நகர் வேளச்சேரி செம்மஞ்சேரி கண்ணகி நகர் கள்ளுக்குட்டை பழவந்தாங்கல் பீக்கம் பள்ளிக்கரணை கரணை என்றாலும் ஏந்தல் என்றாலும் சேரி என்றாலும் அது ஏரியத்தான் சேரிங்கிற அணி வெள்ளத்து ஏரிய வெள்ளத்து ஏரிய வெள்ளச்சேரின்றாணி இதெல்லாம் நீர் தேக்கம் நீர் இன்றி அமையாத உலகம் சொன்னவனுக்கு எங்க ஏரிய தூத்துட்டு ஏரியாவுக்கு பேர ஏரியா இங்க ஏரி இருந்தது எங்கன்னு கேட்டா அங்கிட்டு போறியாங்கிற அணி அப்ப ஏரிய தூத்துக்குடி கட்டிருக்க இது ஆக்கிரமிப்பு இதை இடின்னு சொல்கிற நீதிமன்றங்கள் எல்லாமே ஏரியில் கட்டியிருக்கு யார் என்கிட்ட பேசுவா இப்போ நான் கூட ஒரு வழக்கு தொடுக்க போகிறேன் நீதிமன்றம் ஏரியில் கட்டப்பட்டிருக்கு இது ஆக்கிரமிப்பு இடிங்கன்னு உத்தரவு போடுங்கன்னு கேட்க போகிறேன் திருவள்ளூரில் ஒரு நீதிமன்றம் இருக்குது தங்கச்சி அது ஏரியில் கட்டப்பட்டிருக்கு மதுரையில் உயர்நீதிமன்ற கிளை இருக்கு அது ஏரியில் கட்டப்பட்டிருக்கு எப்படி எம்எம்டி காலனி இருக்குல்ல எம்எம்டி குடியிருப்பு எதில் கட்டப்பட்டிருக்கு அரசு அலுவலங்கள் அச்சனை நீர் தேக்கங்கள்ல கட்டப்பட்டிருக்கு பள்ளிக்கரணில் குப்பை கொட்டப்படுது இதெல்லாம் அப்புறம் தண்ணி தேங்கிருக்கு தண்ணி தேங்கிருக்கு தண்ணி தேங்கிருக்கு நீ நீர் தேங்குற இடத்துல நீர் ஓடுற இடத்துல அப்புறம் அது வீட்டுக்குள்ள தானே வரும் என்னை மாதிரி ரோட்ல இருந்து போராட முடியல அதுக்கு போராடுறதுக்கு ஒரு வழிதான் இருக்கு வீட்டுக்குள்ள போய் வெள்ள கூட நான் எங்குது அவ்வளவுதான் நீ அது ஓடுற இடத்துல நீ போய் எதுக்கு ஆக்கிரமிப்பு பண்ணி நீர் ஓடுற இடத்துல ரோட போட்டு காரை விட்டோம்னா அதுக்கு வழி இல்லாம வீட்டுக்குள்ள போகுது மழை மழை நீர் வரும்போது அதை சேமித்து வைக்கிறதுக்கு இருக்கா ஏரி குளங்கள் தூர்வாரப்பட்டு இப்போ வேல்முருகன் ரத்தம் சொல்லும்போது கூட அந்த ஏரி தூர்வாரப்படலாம் அங்கே நீர் தேக்கம் தூந்து போச்சுன்னு நீங்கள் எங்கள் பாட்டனார் கட்டுனா வீரநாராயண ஏரி பதினாறு கிலோமீட்டர் தங்கச்சி என் ஊர் ராமேஸ்வரத்துலேருந்து தலைமன்னாருக்கு பதினாறு கிலோமீட்டர் தான் கடலை அப்போ ஒரு சின்ன கடலை வெட்டியிருக்காவே அதை தூர்வாரினே ஏன்டா கடல் ஒரு மிதக்குது ஆண்டுதோறும் மழை பொழிவு அதிகமாக வருது பள்ள நிலமாக இருக்குது தாழ் நிலமாக இருக்குது அங்கே அந்த நீரை கொண்டு அந்த பதினாறு கிலோமீட்டரில் தேக்கினா அங்கேருந்து பெரு குழாய் மூலமாக எனக்கு காவிரி பகுதிக்கு இந்த தஞ்சை வேளாண்குடி மக்களுக்கு கொண்டு போய் ஊற்றிட காவிரி டெல்டா பகுதிக்கு எதுக்கு நான் கர்நாடகாவில் நூற்றம்பது டிஎம்சிக்கு கையேந்தனும் பதினாறு கிலோமீட்டர் கடலை வெட்டி வச்சுட்டு போயிட்டான் அது தூந்து போச்சு எதையுமே தொலைநோக்கா சிந்திக்கிறது இல்லை ஆளை பார்க்கறது மக்களுக்கு இது ஒவ்வொரு ஆண்டும் தம்பி உதயநிதியே போடுறாப்ளே இது வரும் வாண்டு தோறும் இந்த பிரச்சனை இருக்க இந்த சிக்கலை தீர்க்க முடியலாம் ஒழிக்க முடியாது ஒழிக்க ஒரே வழி தான் உங்களை ஒழிச்சிடுறதா ஒரே வழி வேற என்ன எப்படி ஒழிக்க முடியும் ஒரு ஐந்தாண்டு என்கிட்ட ஆட்சியை கொடுங்க இந்த மாதிரி நீர் தேங்குதுன்னா என்ன சொல்லுங்க இறங்கி போயிடுறேன் ஆட்சி எடுக்க சார் என்னால் முடியலைங்க மன்னிச்சுக்கிடுங்க இப்போ வேக வேகமாக தோண்டிங்க ஆட்சிக்கு வந்தோன்னா நாலாயிரம் கோடி ஒப்பந்தம்ன்றீங்க தோண்டு நீங்கள் தோண்டிங்க சும்மா சொல்லலை தோண்டிங்க ராத்திரியில் நாங்க தூங்கும் மூடிட்டு போயிட்டீங்க என்ன அந்த காவாயெல்லாம் என்ன இது இதெல்லாம் கொடுமை தங்கச்சி இதை பேசாதீங்க வேற ஏதாவது வந்து நாடாளுமன்றத்தில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான மசோதா வந்து தாக்கல் செய்யப்படுது வேணா வேடிக்கையாக பார்க்குறேன் சொல்லுவாங்க இது வேடிக்கை வினோத நிகழ்ச்சி அப்படின்னு வானொலி தொலைக்காட்சியில் போடுவாங்க அப்படிதான் அண்ணன் பாக்குறேன் தம்பி இதெல்லாம் ஒரு அடிப்படையில் தேச ஒற்றுமையை சீர்குலைக்கிற ஒரு முயற்சி தான் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே வரி ஒரே கல்விக் கொள்கை ஒரே இப்ப பாருங்க மருத்துவத்தின் தரம்த ஒரே சுகாதாரத்து தமிழ செத்து போன மனைவியை தூக்கிட்டு போக உயிர்காக்க உறுதி ஆம்ப அவசர உறுதி இல்லாம சாய்க்கிள் முன்கூறு ஹான் கட்டி வச்சு போயிட்டு இருக்கேன் தோல் உறுதி போயிட்டு இருக்கேன் காட்டில் ஆத்தாவுக்கு முடியல முதல் மகனும் மகனும் நடுவால ஒரு கட்டையை போட்டு தொட்டியில கட்டி தூக்கிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு என்ன மருத்துவ தர இருக்குது ஒரே சுகாதார திட்டம் ஒண்ணு ஒண்ணு ஆனா ஆனால் இருந்து தண்ணி எனக்கு வராது எப்படி இருக்கு ஒரே நாடுன்னா தேசப்பட்டு வந்துருமா ஒரே தேர்தல் ஒரே வரி ஒரே ரேஷன் கார்டு இப்படி போட்டு சட்டத்தை போட்டா எனக்கு பேசப்பட்டு வந்துருமா தம்பி நீங்க சொல்லுங்க தம்பி முதல்ல முதல்ல இந்தியா ஒரே நாடா இந்த கான்செப்ட் வாங்க ஒரே நாடா இருபத்தெட்டு நாடு எட்டு ஒன்றிய பிரதேசங்களின் ஐக்கியமா இதுதானே கேள்வி இந்தியா தட் இஸ் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தானே மாநிலங்கள் அவை தானே மாநிலங்களின் அவை தானே ஆல் இண்டியர் ரேடியோ தானே ரேடியோ இல்லையே இந்திய ரேடியோ ஆல் இந்தியா அப்போ அந்த ஆல் இந்தியா எந்த இந்தியா இது என் நாடு அது அவர் நாடு அவர் நாடு நாங்கள் தமிழர்கள் அவர்கள் தெலுங்கர்கள் அவர்கள் மலையாளிகள் அவர்கள் கன்னடர்கள் அவர் குஜராத்தி அவர் பீகாரி அவர் மராட்டியர் எல்லாரும் சேர்ந்து இந்திய நாட்டின் குடிமக்களாக நாங்கள் ஒருங்கிணைந்து வாழ்றோம் தான் அது ஒன்றியம் இது ஒரு ஐக்கியம் அது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா அது யுனை கிங்டம் அது ஐரோப்பிய யூனியன் அது மாதிரி ஸ்டேட் ஆஃப் அது ஸ்டேட்னு வராமல் ஆஃப் ஸ்டேட்ஸ்னு மாத்தி விட்டேன் யூனியன் மாத்தி விட்டேன் அதானே அப்போ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்தல் எப்படி ஒரே தேர்தல் நடத்துவனி நீ கேள்வி தர்க்கத்துக்கு இதை எடுத்து வைக்கணும் இவங்க அது செய்யறதுல ஒரே தேர்தல் தம்பி ஒரே தேர்தல் இப்போ நம்ம எப்படி கேட்போம் தமிழ்நாட்டில் முப்பத்தொம்பது தொகுதி அவன் புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் அவன் நாற்பது தொகுதி உள்ளிட்ட ஒரே கட்டத்தில் தேர்தலை நடத்தின பெருமக்கள் நீங்கள் வட மாநிலங்களில் முழுக்க பதிமூணு கட்டம் அசாமில் அந்த நாலு கட்டம் மேற்கு வங்கத்தில் பதிமூணு இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்திலும் பதிமூணு கட்டம் பதினாலு கட்டம் பத்து கட்டமா தேர்தலை பிரிச்சு பிரிச்சு நடத்துனது நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அதனால வர்ற லாபம் நட்டங்களை லாபத்தை சொல்லு மக்களுக்கான நன்மை ஒண்ணு சொல்லுது நீ என்ன அமைப்பு வச்சிருக்க நீ அறுபதாயிரம் கோடி நீ ரெண்டு தொகுதியில் எதுக்கு போட்டி ரெண்டு தொகுதியில் எதுக்கு போட்டிட்டா நீ ஒன்னு மக்களை நம்மளையா ஒன்னே நம்மளையா தண்ட செலவு தானே தண்ட செலவு தானே நீ அப்புறம் வந்து ஒரு தொகுதி நீ ஒரு பதவி இருக்கும்போது இன்னொரு பதவிக்கு எதுக்கு எம்எல்ஏ எம்எல்ஏவா இருக்கும்போது எம்பி போட்ட அதெல்லாம் எப்படி இப்ப இப்ப ஈரோடுல எடுத்துறது வருமா வராதா வரும் இப்ப என்ன பண்ணணும் அமைப்பு மாற்றம் அடிப்படை அமைப்பு மாற்றம்னா இந்த சிஸ்டர் ராங்கா இருக்கு சேஞ்ச் சொல்றாங்கல்ல அது என்னது இப்ப ஐயா ஈவி கே சேலம் முதல் இடத்துல வந்தாரா ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வாக்குன்னு வச்சுக்கிறோம் தோராயம் வச்சுக்கிறோம் ரெண்டாவது வாக்கு நம்ம ஒருத்தர் வந்திருக்காருல்ல அவர் ஒரு லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரா ஒரு லட்சம் பேர் அவர் மேலே நம்பிக்கை போட்டு வாக்கு செலுத்திருக்காங்கல்ல இப்போ இல்லைனா என்ன பண்ணும் ரெண்டாவதாக வந்த இவரே இடைக்காலத்தில் இருக்கிற ஓராண்டு அல்லது ரெண்டாண்டு சட்டமன்ற உறுப்பினர் வந்து மக்கள் பணி செய்வார் அவ்வளோதானே செலவு மிச்சம் நேரம் மிச்சம் வலுக்கட்டாயம் ஒரு தேர்தல் திணிப்பு இல்லை அப்படி தானே மாற்றிக்கணும் நீங்கள் இதுல எல்லாம் செலவு எப்படி செலவாகும் இந்த தேர்தலுக்குன்னு ஒதுக்குற நிதியை தானே செலவு பண்ணுவீங்க அது போக தனியாக செலவு பண்ணுறீங்கள எப்படி இப்போ இப்படி கேட்போம் இப்போ ஐயா மோடி வந்து அவருடைய ஆட்சி ஐயா சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ரெண்டு பேர் தயவுல தானே இருக்குது ஒருத்தர் விளையிட்டார் ஆட்சி கலைமா கலையாத கலைஞ்சிரும் இப்போ பாராளுமன்றத்துக்கு மட்டுமா மொத்த நாட்டை மாநிலங்கள் எல்லா கட்சியும் எல்லா ஆட்சியும் கலைச்சிட்டு மறுபடியும் மொத்தமாக தெரிதலை கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள் இப்போ எங்கள் ஐயா இறந்துட்டாங்க ஈவி கேஸு அந்த தொகுதிக்கு மட்டும் தேர்தலை மொத்தமாக கழிச்சுட்டு மொத்தமாக தேர்தலை இல்லை நாளைக்கு தான் அந்த வந்து நிறைவேற்ற போகிறது இரண்டு இது தேவையில்லை தம்பி தேவையில்லை அண்ணன் திருப்பத்தூர் வேலையே இல்லாத தையல்காரர் என்ன பண்ணுவார் சும்மா தானே இருக்கேன் யானைக்கு டவுசர் தப்பம் தப்பாக இருக்குது அந்த கதைய நீ உனக்கு எந்த எதை பற்றி கவலை இருக்க உனக்கு நீ எதை பற்றி கவலைப்பட்டுருக்க நீ ராமர் கோயிலை கட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் அழுத கட்டி முடிச்ச முடிச்சாச்சு அதே முழுக்க கட்டில ஒழுகுது முத இருந்ததாவது நல்லா இருந்தது இப்போ ஒழுகுது உள்ளே இருக்க குருமார்கள் கத்துறாங்க என்ன ஐயோ ஒழுகுதுயா முழுக்க முடிக்கலாம் மேலே செட்டை போட்டு அப்படி திறந்து விட்டு போயிட்டீங்க இப்ப யாராவது உங்க மனசார்ந்த சொல்லி சொல்லுங்க ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்களா ஏன் மார்க்கெட் இல்ல மார்க்கெட்ல அது ஹீரோ வச்சு யார் தம்பி படம் எடுப்பா இப்ப இல்ல அவருக்கு இல்ல கடவுளை உங்களுக்கு நீங்க கட்சி தலைவராக்கி பிள்ளையார பொதுச் செயலாளராக்கி வச்சிருந்தீங்க நீங்க உங்க கட்சி ப்ராப்பர்ட்டி ஆக்கி வச்சிருந்தேன் இது மாதிரி கொடுமை உலகத்துல தம்பி பிஜேபிக்கு மட்டும்தான் ராமரா பிஜேபிக்கு மட்டும்தான் பிள்ளையார மத்தவனுக்கு இல்ல அது பிஜேபி இருக்கிறது மட்டும்தான் ராமர் படைச்சு காத்தார் மத்தவெல்லாம் விட்டு போயிட்டாரா இல்ல எப்படி நீ ஏன் கைவிட்டேப்போ அந்த இடத்துல ஆகிலேஷன்னு ஒருத்தன் வந்தான் ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை தூக்கி பொது தொகுதியில் போட்டு ஒரே அடி அடித்து தோற்கடிச்சிட்டு போயிட்டான் அதுக்கப்புறம் ஜெய் ஸ்ரீ ராம் முடிஞ்சு போயிடு என்ன மார்க்கெட்டில் அவர் இப்போ சொல்லி அந்த இடத்துல ஓட்டு வாங்க முடியல அவர் கோயில் கட்ட இடத்துல எவ்வளோ வலி இருந்தால் ராமரை அந்த இடத்துல தோக்கடிப்பாருடே என்னை வச்சு என்ன தெரிய வெறுத்துட்டாப்புல வெறுத்து இதே வேலையா திரியிலன்னா உனக்கு இப்போ ஜெய் ஸ்ரீ ராம் கிடையாது இப்போ ஜெய் பூரி ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் திடீர்னு நீங்க வரல தூக்குறது திடீர் நாங்க போறது ஐயப்படம் தூக்குறது இதுவா தம்பி கோயில விட்டு வாங்க குடிசைக்கு சாதி மதத்தை பேசி சாமியை பத்தி பேசி பூமியை பத்தி கவலைப்படாதான் இவ்வளவு பிரச்சனை பருவநிலை மாற்றம் புவி வெப்பம் இதெல்லாம் எங்க இருந்து வருது நீ கிளீன் இந்தியா கொண்டு வந்த கிளீன் இண்டியா ஏன் கொண்டு வரல நீங்க ஏன் கொண்டு வரல கிளீன் இண்டியால எல்லாம் கிளீன் ஆயிடுச்சா தம்பி பிரதமர் பேசுறாரு தம்பி பிளாஸ்டிக் தான் நாட்டை நம்ம உருவாக்கணும்னு அதை நாங்க பேசலாம் நீங்க செய்யணும் செயல்படுத்துல இடத்துல இருக்கிற ஒருத்தரும் நம்மள மாதிரி பேசக்கூடாதுல்ல இப்ப இவங்கெல்லாம் பேசுவாங்கல்ல மத்திய அரசுங்களுக்கு நிதி தர மாட்டேங்குது அதனால வாத்தியார்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கல இந்த புலம்புற வேலை அதிகாரத்தில் இல்லாத நாங்க சீருது போராடி பெற்று தர வேண்டிய வேலையை செய்யுது அதிகாரத்திற்கு நீங்க சீருது நாற்பது பா நாடாளுமன்ற உறுப்பினரை வச்சுக்கிட்டு எங்களை வந்து இதுல சொல்லக்கூடாது அங்க சண்டை போட்டு வாங்கணும் அந்த மாதிரி இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் தேவையற்ற அதனால என்னென்ன அறுபதாயிரம் கோடி மிச்சம் அவ்வளவு நேர்மையான ஆட்சியாளர்களா நீங்க அவ்வளவு சிக்கனமா செலவு ஒரு கேள்விதானே சரக்கு மற்றும் சேவை வரியால் ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு வருவாய்ப்பு இருக்கம் வருது நிதிநிலை அறிக்கையில் காத்துக்கணும் நாடெங்கிலும் பெறப்பட்ட சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி வரியால் இவ்வளவு வருவாய்ப்பு இருக்கம் வருது அந்நாட்டுக்கு இந்த வரி வருவாய் மக்களுக்கு இப்படி இப்படி இவ்வளவு நலத்திட்டங்களா பிரிச்சு கையளிக்கப்படுது அப்படின்னு ஒண்ணு காட்டு இந்தியாவிலே அதிக வரி கட்டுற மகாராஷ்டிரா ரெண்டாவது நான் இட காலங்களில் கூட நான் பிச்சை எடுக்க எங்க முதல்வர் கடிதமா எழுதுற இதுக்கு ஒரு நிவாரணம் கொடுங்க ஆயிரம் கோடி கொடுங்க உடனடியாக ரெண்டாயிரம் கோடி கொடுங்க என் காசை உனக்கு கொடுத்துட்டு அப்புறம் திருப்பி நாங்க ஏண்டி பிச்சை எடுக்கணும் என் வரி எடுத்து வச்சுக்கிடுவார் இவர் அப்புறம் நான் கேட்டால் கொடுப்பார் என்ன கவர்மெண்ட்டாக கண்டு வச்சியா ஏன் வரையை நீ வச்சுக்கிட்டு நான் கேட்கும்போது கொடுப்பேன் அப்படின்னா எதுக்கு நீ உனக்கு வேலை இல்லாத வேலையா எப்படி இருக்கு ஏன் வரி என்கிட்ட இருக்கட்டும் எனக்கு வேண்டிய நிர்வாகத்தை நானே செஞ்சுக்கிறேன்னே சாக போகிற நேர்மையில் கூட நீ எனக்கு தவிர மாட்டேங்கிற ஆனால் தேர்தல் வந்தால் பதிமூணு முறை வர்றாரு பிரதமர் இப்போ ஏன் ஒரு முறை கூட வரல இதே குஜராத்தாக இருக்கட்டும் இதே பீகாராக இருக்கட்டும்